எடுத்துட்டாங்கன்னா தப்பிச்சிருவாங்க. இல்லை நான் எடுக்கிற டெசிஷன் தான் கரெக்ட் அப்படின்னுட்டு குருட்டாம்போக்கில் உள்ளே போனாங்கனாக்கா கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். மகர ராசிக்கு வந்து இவங்க வந்து ரொம்ப புத்திசாலிகள். எல்லாத்தையும் வந்து ஆலோசித்து லாஜிக்கலாக இருந்தால் தான் வந்து எடுத்துப்பாங்க.
Media partner, like and follow.
This video sponsored by Level Up Learning Center. Costume sponsored by Navia Everyday Fashion.
வணக்கம் ரமணன் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கான ரூபிணிஜி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
உங்கள் கவிதை உரையெல்லாம் எப்படி போயின்னு இருக்கு?
நல்லா போயிட்டு இருக்கு.
Very nice, very nice. உங்கள் புக்கு நல்லா போகுதா?
போயிட்டே இருக்கு.
அது என்னது? காதல், காமம் மற்றும் இறை, அதுதானே?
இறை மற்றும் பல.
இறை மற்றும் பல. Super super, very good very good.
ஆமாம், நன்றி சார்.
சொல்லுங்க ஜி.
ஸோ நம்ம இந்த மாதத்துக்குரிய பலன்கள்லாம் முன்னாடி பார்த்துருக்கோம், செப்டம்பர் மாதத்துக்குரியது. இப்போ அக்டோபர் மாதத்துக்குரிய பலன்களை வந்து கேட்கலாம். இந்த கோச்சார அமைப்பு எப்படி இருக்குது, இந்த மாதத்துக்குரிய ராசிகளோட அமைப்புகள் எப்படி இருக்குது, அவங்களோட பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லணும்னு எதிர்பார்க்குறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்லிடுவேன். கோச்சாரம்னு பார்க்கும்போது நமக்கு வந்து சூரியன் வந்து ஹஸ்த நட்சத்திரத்துலேருந்து ஆரம்பிக்கிறார். கன்னியா ராசியில் அக்டோபர் 1ஆம் தேதி ஆரம்பித்து அவர் வந்து சுவாதி நட்சத்திரம் வரைக்கும் போயிடுவார். கன்னியில் பாதி, துலாத்தில் பாதி அப்படின்னு இருக்கும். ஸோ நமக்கு வந்து துலாத்துக்கு போகிறது வந்து அக்டோபர் 17 அன்றைக்கி வந்து துலாத்துக்கு போயிடுவார். அதே மாதிரி நமக்கு வந்து செவ்வாய் வந்து சுவாதி நட்சத்திரத்தில் ஆரம்பிப்பார். 3ஆம் தேதி சுவாதி நட்சத்திரத்தில் இருப்பார். சுவாதி நட்சத்திரத்திலிருந்து மந்த் எண்டுக்கு 27th வாக்கில் வந்து விசாகம் 4ஆம் பாதம் விருச்சிகத்துக்கு போயிடுவார். புதனுக்கு வந்து பயங்கர மூமெண்ட் இருக்குது. அவர் வந்து கன்னியில் ஆரம்பித்து சித்திரை 2ல் ஆரம்பித்து அவர் வந்து துலாத்தை தாண்டி விருச்சிகத்தில் கொண்டு போய் முடிவார். ஸோ 3 ராசி கவர் பண்ணக்கூடிய ஒரு சூழலாக இருக்கும். ஆனால் நிறைய நேரம் வந்து நமக்கு வந்து துலாத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அதே மாதிரி நமக்கு வந்து அக்டோபர் 18க்கு அப்புறமா குரு பகவான் வந்து வக்ரம்ங்கிறேனே, இங்கே வந்துடுவார், கடகத்துக்கு வந்துடுவார். இது வந்து ஒரு மேஜர் சேஞ்ச். குரு பகவான் அக்டோபர் 18க்கு அப்புறமா கடகத்துக்கு வருது, தன்னுடைய உச்சஸ்தானத்துக்கே வருவது வந்து ஒரு பெரிய ரிலீவிங் பாயிண்ட், எஸ்பெஷலி கடகராசி அன்பர்களுக்கு.
ஓகே.
அவர் அங்கே வர்றது, அவர் உச்சம் பெறுறது வந்து ஒரு பெரிய மேஜர் ஈவெண்ட். அதுக்கும் மேலே மேக்சிமம் கிரகங்கள், நம்ம மேஜர் கிரகம்னு சொல்லக்கூடிய சனீஸ்வரராக இருக்கட்டும், ராகுவாக இருக்கட்டும், அதே மாதிரி குருவாகவே இருக்கட்டும், எல்லாரும் வந்து விசாகத்திலே இருப்பாங்க. ஸோ இந்த மாதம் பார்த்தீங்கன்னாக்கா மந்த் எண்டுக்கெலாம் வரும்போது எல்லாரும் விசாகத்திலேயே இருக்கக்கூடிய, குருவினுடைய சாரத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். புதனாக இருக்கட்டும், செவ்வாயாக இருக்கட்டும், விசாகத்திலே இருப்பாங்க. அதே மாதிரி நமக்கு வந்து குரு குருவுனுடைய சாரத்திலே இருக்கார், சனீஸ்வரர் குருவனுடைய சாரத்திலே இருப்பார், ராகு குருவனுடைய சாரத்திலே இருப்பார். அப்படி ஒரு அமைப்பு.
ஓகே.
அஃப்கோர்ஸ் சனீஸ்வரர் வந்து வக்கரமாக பூரட்டாதியில் இருக்கார், ராகு வந்து பூரட்டாதியிலே இருக்கிறாரு. அதே மாதிரி நமக்கு கேது வந்து பூரத்தில் இருக்கார். ஸோ இந்த மாதத்தில் வந்து சுக்கிரனும் கேதுவும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழல். அதுக்கப்புறமா சுக்கிரன் வந்து நீச்சமாகி கீழே வர்றதுக்குரிய ஒரு சூழல் இருக்குது. அதாவது நமக்கு வந்து 9ஆம் தேதி அக்டோபர் வந்து கன்னிக்கு வந்துடுவார் சுக்கிரன். இது ஒரு அமைப்பு இருக்குது. அதே மாதிரி இதுதான் மேஜர் கிரகச்சாரம். இதுதான் மேஜர் ஈவெண்ட் அப்படின்னு சொன்னோன்னாக்கா குரு பகவான் வந்து கடகத்துக்கு வர்றது தான் மேஜர் ஈவெண்ட். இது வந்து அதிச்சாரமாகி இங்கே வந்துட்டு திரும்பி வந்து ரிவர்ஸ் ஆகி போவார் டிசம்பர் 6க்கு அப்புறமா. நவம்பர் 11க்கு அப்புறமா வக்கரமாயிடுவார், மேலே போவார் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ இந்த ஒரு காலகட்டம் வந்து இத்தனை நாள் இருந்த அவதிக்கு வந்து ஒரு ரிலீஃப் ஆக்சுவலாக நிறைய பேருக்கு, எஸ்பெஷலி கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு ரிலீவிங் பாயிண்டாக இருக்கும் இந்த மாதிரி.
அடுத்ததா மகர ராசிக்கான பலன்கள் எப்படி சார் இருக்கு அக்டோபர் மாசத்துக்கு?
மகர ராசிக்கு வந்து இவங்க வந்து ரொம்ப புத்திசாலிகள், எல்லாத்தையும் வந்து ஆலோசித்து லாஜிக்கலாக இருந்தால் தான் வந்து எடுத்துப்பாங்க. என்னதான் ஜோதிட ரீதியில் இப்படி இருக்குது, இந்த பிளானட்ரி அமைப்பு இருக்குது, அது இருக்குது, இது இருக்குதுன்னு நம்ம சொன்னாலும் அவங்களுக்குன்ட்டு ஒரு சிஸ்டமேட்டிக் கால்குலேஷன் அண்ட் அனாலிசிஸ் வச்சு தான் அவங்க வந்து எடுத்துக்கக்கூடிய ஒரு இது. இப்போ வந்து ராசியாதிபதி வக்கரமாக இருக்கார். அதே மாதிரி ராசியை வந்து அக்டோபர் 18க்கு அப்புறமா குரு பகவான் பார்ப்பார். அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல அமைப்பு. ஆக்சுவலாக சொல்லப்போனால் ராசியே பார்க்கும்பொழுது குரு பகவான் பார்க்கும்போது அக்டோபர் 18க்கு அப்புறமா இவங்களுடைய ஆரோக்கியம் வந்து பெட்டர் ஆகிடும். ஆனால் என்னதுன்னா இவங்களுக்கு பாக்யாதிபதியான சுக்கிரன் வந்து 8ஆம் இடத்தில் மறைவு, அதுவும் கேதுவோடு இருக்கக்கூடிய ஒரு சூழல். அதனால் இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் கொஞ்சம் டிலே ஆகி கிடைக்கிறதுக்குரிய ஒரு அமைப்பு. 9ஆம் இடத்துக்கு போனாலும் நீச்சமாயிடுவார். சனீஸ்வரர் பார்வையில் இருக்கிறதுனால கொஞ்சம் அது இவங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் 100% கிடைக்காம ஒரு பை பார்ட்டாக கிடைக்கிறதுக்குரிய ஒரு அமைப்பு இருக்குது. மேஜராக இவங்க பண்ண வேண்டியது என்னதுனாக்கா, சனீஸ்வரர் வக்ரமாக இருக்கார், அதை வந்து குரு பார்க்கக்கூடிய ஒரு காலம். அதுக்கும் மேலே சனீஸ்வரர் குருவோட சாரத்திலேயே இருக்கார். அதனால இவங்களுடைய பார்ட்னர் யாரோ அவங்க சொல்கிற பேச்சை வந்து இவங்க வந்து அனலைஸ் பண்ணி எடுத்துக்கணும். எடுத்துட்டாங்கன்னா தப்பிச்சிருவாங்க. இல்லை நான் எடுக்கிற டெசிஷன் தான் கரெக்ட் அப்படின்னுட்டு குருட்டாம்போக்கில் உள்ளே போனாங்கனாக்கா கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி குடும்ப சூழல்கள் என்னெல்லாம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்ததோ அதெல்லாத்தையும் சரி பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு இவங்களுக்கு இருக்கும். இவங்களுக்கு வந்து போன மாதமே இருந்தது அது. இப்போ குரு வந்து சனீஸ்வரரை பார்க்கறதுனால அதை வந்து பார்க்கறதுக்குன்ட்டு ஒரு மனோதைரியம் வேணும் இல்லையா, அந்த தைரியமும் இருக்கும். அதற்குரிய ஸ்டெப்ஸும் எடுக்கிறதுக்குரிய ஒரு அமைப்பு. சுக்கிரனும் இவங்களுக்கு வந்து 9ஆம் இடத்துக்கு வரும்பொழுது அக்டோபர் 9க்கு அப்புறமா அந்த விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேல் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்காங்கனாக்கா அது சேல் பண்ணுறதுக்குரிய ஒரு அமைப்பு இந்த நேரத்தில் இவங்களுக்கு கிடைக்கும். இவங்களுடைய 12ஆம் இடத்தை பார்த்துட்டு இருந்த குரு இப்போ வந்து 11ஆம் இடத்தை பார்ப்பார். ஸோ அது வந்து இவங்களுக்கு பாதகஸ்தானம். அந்த ஸ்தானத்தை குரு பார்க்கும் பொழுது இருக்கக்கூடிய பாதகங்கள் என்ன அப்படிங்கிறது காட்டும். அதே மாதிரி அதற்குரிய ஒரு சொல்யூஷன் இவங்க தேடிக்கலாம். அதே மாதிரி குரு பகவான் பார்க்கறது இவங்க ராசியங்கிறதுனால இவங்களையே இவங்க திருத்திக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பும் அவர் வந்து தருவார். லைஃப் பார்ட்னர்னுடைய ஆரோக்கியம் பெட்டர் ஆகிடும். அவங்கள்ட்டேருந்து வரக்கூடிய சப்போர்ட் சிஸ்டம் பெட்டர் ஆகிடும். அதே மாதிரி புது பார்ட்னர்ஷிப் டீல் ஏதாவது போடுறாங்க பிஸ்னஸில் அப்படின்னா அதற்குரிய அமைப்பும் இந்த டைம் பீரியடில் கிடைக்கும். கல்யாணம் ஆகாத நபர்களுக்கு வரன் கிடைப்பதற்குரிய ஒரு வாய்ப்பும் இந்த நேரத்தில் இருக்குது.
ஓ, வேலை பார்க்கும் இடத்துல அவங்களோட அப்லிஃப்ட்மெண்ட்லாம் எப்படி சார் இருக்கும்?
வேலை பார்க்கும் நபர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த 6ஆம் இடத்துக்குரிய புதன் வந்து நல்ல மூமெண்ட்ல இருக்கார். இவங்களுடைய 9ஆம் இடத்துலேருந்து ஆரம்பித்து 11ஆம் இடம் பாதகஸ்தானம் வரைக்கும் வந்துடுறார். எப்போ இவங்களுடைய 10ஆம் இடத்துல இருக்காரோ அப்போ வரைக்கும் இவங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். மந்த் எண்டுக்கு வரும்பொழுது சின்ன சின்ன இன்னல்கள் வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது.
சுய தொழில் பண்ணுறவங்களோட நிலை எப்படி சார் இருக்கு?
சுய தொழில் பண்ணுறவங்களுடைய நிலை வந்து நிறைய மேஜர் டெசிஷன்ஸ் இந்த டயத்தில் எடுக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். ஹாஃப் ஆஃப் the மந்த்துக்கு அப்புறமா சூரிய பகவான் அங்கே நீச்சமாறார். அதனால் கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகங்கிறதுனால அந்த ஒரு அமைப்பு வந்து இவங்களுக்கு என்ன இன்னல் இருந்ததோ பிஸ்னஸ் ஓரியன்ட் இதில் அந்த விஷயங்கள் எல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து மூவ் ஆக ஆரம்பிக்கும். அதுக்கும் மேலே செவ்வாய் இவங்களுக்கு வந்து உச்சமாகக்கூடிய ஸ்தானாதிபதி அந்த ஸ்தானத்தில். ஸோ அவரோட சப்போர்ட்டும் அங்கே இருக்கும். ஸோ இவங்களுக்கு 4ஆம் இடமும் 10ஆம் இடமும் நல்லாயிருக்கும். தாயாருடைய ஆரோக்கியம் பெட்டராகிடும். வீடு மனை வாகனம் ஏதாவது கட்டணும் அப்படின்னாக்கா அதற்குரிய ஒரு இனிஷியேட்டிவும் எடுக்கலாம். ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேல் பண்ணணும் அப்படின்னாலும் அதற்குரிய அமைப்பும் கிடைக்கும். அதே மாதிரி பிஸ்னஸில் வந்து டிராஸ்டிக் சேஞ்சஸ் பண்ணக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும்.
ஸோ லீகல் வைஸ் இஷ்யூஸ்லாமும் அவங்களால வந்து முன்னேற்றம் பார்க்க முடியுமா?
லீகல் இஷ்யூஸ்க்கு வந்து அந்த ஸ்தானத்தை வந்து குரு பகவான் இருக்கக்கூடிய காலம் வந்து நல்ல நேரம். அதை விட்டு அவர் வந்து இங்கே வந்துட்டார்னாக்கா நமக்கு வந்து டிசம்பர் 6 இல்லாட்டி 11க்கு அப்புறமா அந்த விஷயங்களில் வந்து நமக்கு வந்து வெற்றி காண்றதுக்குரிய ஒரு அமைப்பு இருக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கும்.
மகர ராசிக்காரர்களுக்கு பரிகாரம் அப்படின்னா எது ரொம்ப முக்கியமான விஷயமா நம்ம பார்க்கலாம் சார்?
பரிகாரம் அப்படிங்கிறது முதல்ல அவங்கள அவங்க இன்ட்ரோஸ்பெக்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி இவங்க வந்து ரெகுலராக வனதுர்கை கோயிலுக்கு போயிட்டு வரணும். எஸ்பெஷலி பௌர்ணமி அன்னைக்கு, அமாவாசை அன்னைக்கு, அஷ்டமி அன்னைக்கு, சப்தமி அன்னைக்கு, இந்த காலங்களில் போயிட்டு வருவது நல்லது. அதே நேரங்களில் இவங்க வந்து அன்னதானமும் செய்து கொண்டே வருவது இவங்களுக்கு வந்து நல்ல நிவர்த்தி தரும்.
நன்றி சார்.
நன்றி.
மகர ராசி பற்றி பார்த்தோம். நன்றி.
நன்றி.
Shanti. Shanti. Shanti.